நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கு சேர்ந்து ஒரு படம் பண்ண போவேன் நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை சார் இன்னைக்கு பெரியாருக்கு பிறந்தநாள் பிரதமருக்கு பிறந்தநாள் பிறந்த நாள் என்னுடைய வாழ்த்து ஆட்சி ராயல் குலோப் ஜாமன் பேக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம் சார் மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போகிறீங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது சார் ஒரு பத்து படம் நடிச்சிருக்கீங்க ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி நடிக்க போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது சார் நெக்ஸ்ட்டு வந்து ராஜ் கமல் அண்ட் டெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போவேன் இன்னும் டேரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை சார் நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை அது கரெக்டாக நான் கதையாக கதாபாத்திரம் கிடைக்கணும் எஸ் கழிச்சு ஆக்ட் பண்ணுறேன்

மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போறீங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது சார் ஒரு பத்து படம் நடிச்சிருக்கீங்க ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி நடிக்க போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது சார் நெக்ஸ்ட்டு வந்து ராஜ்கமல் அண்ட் டெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போவேன் இன்னும் டேரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை யஸ் சார் நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை அது கரெக்டாக நான் கதையாக கதாபாத்திரம் கிடைக்கணும் யெஸ் நடிச்சு ஆக்ட் பண்ணேன்

மீண்டும் நீங்களும் கமல் சாரும் சேர்ந்து நடிக்க போகிறீங்க எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது சார் ஒரு பத்து படம் நடிச்சிருக்கீங்க ஆனால் ரொம்ப வருஷம் கழித்து திரும்பி நடிக்க போகிறது எவ்வளோ ஹாப்பியாக இருக்குது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து ராஜ் அண்ட் ரெட் ஜெயிண்ட்டு ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு படம் பண்ண போகிறேன் இன்னும் டேரக்டர் ஃபிக்ஸ் ஆகலை சார் நம்ம ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணணும்னு ஆசை அது கரெக்டாக நான் கதையே கதாபாத்திரம் கிடைக்கணும் யெஸ் கடிச்சு ஆக்ட் பண்ணேன்